Hello friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி தேங்காய் சேர்க்காம வேர்க்கடலை தண்ணி சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி வந்து இட்லி சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு கப்பு அளவு நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்காத வேர்க்கடலை. வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் கொஞ்சமாக வறுத்துக்கோங்க. கூடவே 5 பல் பூண்டு இது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் கலர் வரட்டும். எண்ணெயில் வேகிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். இது லேசான தீயில வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிக்குது. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், பச்சை கருவேப்பிலை, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிளகாய் வத்தல், புளி இது ரெண்டும் நம்ம எவ்வளோ தண்ணி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள், போதும். இப்போ நம்ம ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துக்காதீங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி வந்து நல்லா கழுவி எவ்வளோ தண்ணி வேணுமோ நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி போல் இருக்கட்டும். இந்த சட்னி வந்து தண்ணி மாதிரி வச்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ இட்லி சாப்பிட்றோன்னு நமக்கே தெரியாது, நல்லா உள்ளே போயிட்டே இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இப்போ உப்பு பத்தலை, கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ நம்ம வேர்க்கடலை வறுத்தோம்ல, அந்த வாணலே தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 3 வரமிளகாய். இது வந்து நல்லா உடைக்காம அப்படியே சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. பூண்டு வந்து ஒரு 4 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கட்டாயம் பூண்டு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். இது நல்லா கலர் வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம், அவ்வளோதான். இப்போ தாளிப்பு கொடுத்த வாணலில் எண்ணெய் இருக்குல்ல, கொஞ்சமாக வேர்க்கடலை சட்னியை விட்டு நல்லா அலசி இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான வேர்க்கடலை தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம இட்லி வேக வச்சுக்கலாம். நல்லா சுட சுட இட்லியோட இதை சேர்த்து சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான், சுட சுட இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட வேண்டியது தான். நல்லா சாஃப்டான இட்லி கூட காரசாரமாக thanni chatney சாப்பிடக்குள்ள அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா நிறைய சட்னி ஊற்றி சாப்பிடுங்க, நல்லா தொட்டு தொட்டு, அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Vaijayanthi Kitchen ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.